திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதாத்த தனத்த தானன தானதாத்த தனத்த தானன தானதாத்த தனத்த தானன தனதான. வேலை தோற்க விழித்து காதினில் ஓலை காட்டி நகைத்து போதொரு வீடு காட்டி உடுத்த போர்வையை நெகிழ்வாகி மேனி காட்டி வளைத்து போர் முலையானை காட்டி மறைத்த தோதக வீறு காட்டி எதிர்த்து போரெதிர் வருவார் மேல் காலமேற்க உழப்பிக் கூறிய காசு கேட்டது கைப்பற்றா இடை காதி ஓட்டி வருத்தப்பாடுடன் வருவார் போல் காதல் போற்று மலர் பொற்பாயலின் மீதனா பும் அசட்டுச் சூளைகள் காம நோய்ப்படு சித்த தீவினை ஒழியேனோ. ஆலக்கோட்டு மிடற்று சோதி கபாலி பார்ப்பதி பக்ஷத்தால் நடமாடி தாத்திரி பச்சித்தாவென உமிழ்வாளி. ஆடல் கோத்த சிலைக்கை சேவகனோடை பூத்த தலக்கச் சானவி யாறு தேக்கிய கற்றைச் சேகர சடதாரி சீலமாபதி மத்த பாரிட சேனை போற்றிடும் அப்பற்கோதிய சேதநாத்த பிரசித்திக்கே வரும் முருகோனே. சேலரா கயல் தத்தச் சூழ்வயலூர வேர்க்கர விப்ரக்காதர தீர தீர்த்த திருப்புத்தூருரை பெருமாளே.